எல்லா புகழும் என் அப்பன் முருகனுக்கே. தைப்பூசம் இந்த வருஷம் செவ்வாய்க்கிழமை வருது. ரொம்ப விசேஷமானது. இந்த பால் குடம் எடுக்கிறவங்க, காவடி எடுக்கிறவங்க, 48 நாள் விரதம் இருக்கிறவங்க, அரைமண்டலம், காமண்டலம், அதாவது ரொம்ப தூரம் பயணம் வச்சு தைப்பூசத்தன்னைக்கு கோயிலுக்கு வர்றவங்க, இப்படின்னு நிறைய பேர் நிறைய விதமான விரதங்கள் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம இந்த தைப்பூசம் ஒரு நாளாவது நம்ம அவருக்காக நம்ம ஒரு விரதம் இருக்கலாம். காலையிலே சீக்கிரம் எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கிற என்ன ஃபோட்டோவோ சிலையோ வேலோ என்ன வச்சுருக்கோமோ அதை தொடச்சி சுத்தம் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சு விரதத்தை ஆரம்பிச்சிடலாம். ஒரே ஒரு கிளாஸ் பால் மட்டுமாவது வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். காலையிலே நம்ம விரதத்தை துவங்கிட்டோம் அப்படின்னா 3 நேரம் சாப்பிடாம இருந்தாலும் ஓகே, இல்லை நீங்கள் சாப்பிட்றதா இருந்தாலும் ஓகே, அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது. எப்படி விரதம் இருக்கணுங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுடைய உடல் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். அதனால் உங்கள் தோதுபடியே நீங்கள் விரதம் இருங்க. விரதம் இருக்கிறவங்க சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு நம்ம சாப்பிடலாம்.